எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்துட்டு திங்கக்கிழமை, கீரை எல்லாமே பிடுங்கியாச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்காக தான் கீரைகள் வந்துட்டு இங்கிருந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படியே பாருங்க, எத்தனை பேர் கீரைக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு பாருங்க. எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அத்தை எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படியே ஓடி போய் எங்கள் அத்தை கிட்ட கேட்கலாம். அத்தை என்ன பண்ற?
கீரை பிடுங்குற சாமி, கீரை பிடுங்குறேன்.
கீரை பிடுங்குறியா?
இன்னும் பத்து மணிக்கு ஆட்டோ வேறு, பத்து மணிக்கு ஆட்டோ வரணும்.
கொஞ்சம் பொறுமையாக தான் பேசு.
கீரை பிடுங்குறேன்.
ஆ
இப்போ பேச்சு கொடுத்தா டைம் பார்த்தாதான் ஆட்டோ வந்துரு.
ஆ
என்னமோ எங்களுக்கு கூட இது வியாபாரம் பண்ணாதான் முட்டு வலி காசு, வயிற்றுக்கு காசு.
ஆ
அதனால இப்போ கீரை காலையிலேருந்து சாப்பாடுல டீயில் கீரை பிடுங்கிட்டு இருக்கிறோம்.
ஓ போது போது போது. அக்கா இங்கே வா இருக்கா. என்னக்கா கீரை பிடுங்கிட்டியா?
பிடுங்கியாச்சும்மா.
பிடுங்கியாச்சா? என்னென்ன கீரைக்கா பிடுங்கிக்கிற?
சிறுகீரை, அரைக்கீரை, செங்கீரை எல்லாம் பிடுங்கியாச்சு.
ஆ ஆ எல்லாம் பிடுங்கியாச்சு. சரிங்க, இங்கே பாருங்க. அப்பா இப்போ எத்தனை மணிக்கு பிடுங்கிட்டு இருக்கிற கீரை?
இப்போ மணி எட்டரையாச்சப்பா.
ஆ
எட்டரை மணிக்கு இப்போ நான் கீரை எடுத்து கட்டுறேன்.
அறுத்துட்டு இருக்கிறீங்க.
நேற்றெல்லாம் நான் கீரை பிடுங்கிறதில்ல.
ஆ ஆ சரிங்க.
பார்த்தியா, டைம் பார்த்துக்கோ, எட்டு மணிக்கு தான் கீரை அறுத்து.
இப்போ இப்போ இது என்னென்ன கீரை இப்போ அதை பற்றி சொல்லுங்க.
அரைக்கீரை, இது அரைக்கீரை, அது மாதிரி முளைக்கீரை, அது கேரளா கீரை, அது பாலாக்கு.
ஆ ஆ ஆ ம் ம்
சூட்டி விட்டுக்கிறேன் ஒரு வாரம் ஆகு.
ம்
புளத்தக்கீரை விதை கிடைக்கல.
ம்
விதை கிடைக்காம படிக்க ஆர்டர் பண்ணி இப்போ தான் ஊனிக்கிறேன்.
ம் ம்
இன்னொரு ரெண்டு வாரத்துக்குள்ளே தான் வரும்.
ம்
அதனால இதுதான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகே.
ரெண்டு மணிக்கு தான் நான் வண்டி எடுப்பேன்.
ஆ
ஏ
ஒரு ரெண்டு மணிக்கு எடுத்து எத்தனை மணிக்கு சந்தைக்கு போகிறதுங்க?
மூணே முக்கால் நாளாயிருங்க.
ஆ
நாங்கள் காலையில் பிடுங்க கீரைனால தான் பெருசாக கொண்டு போகிறோம்னு தான் நான் பிடுங்குறோம்.
ஆ சரி, ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை கீரை பிடுங்க மாட்டேன். இன்றைக்கி பூரா புது கீரைன்னு தான் எந்த கட்டை எடுத்தாலும் அழுகலே வராது.
ஆ
பார்த்துட்டு கீரை விரித்து பார்த்து எடுங்க.
சரிப்பா. அதை அப்படியே ஒரு கட்டு விரிச்சு காமிங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, அதிகமாக பாருங்க, பாருங்களா?
அதையும் பார்க்கல, நீங்கள் இதையும் காட்டுங்க ஃபஸ்ட்டு. ஆ சரி
ஆ, இந்த சுத்தமாக இருக்கணும். ஒரு நெம அழுகல் வந்தாலும் எடுக்காத, பில்லு வந்தாலும் எடுக்காத.
சரிப்பா. சரி, கடை எங்கே இருக்குதுங்க துடியலூரில்?
கடை பூக்கார கடையில், பப்ஸ் கடை அள்ளியில் பூவாசா மரத்துக்கு கிளவரம் ஆப்போசிட்டில், பூவரசா மரத்துக்கு ஆப்போசிட்டில் கடை எங்களுது.
ஆ ஆ ஆப்போசிட்டில். யார் யார் விற்பீங்க? நீங்களும் அம்மாவும் விற்றுட்டு இருப்பீங்களா?
நாங்களும் எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் விற்போம்.
வருஷமாக கீரை தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கீரை தொழில் மேட்டு பழத்தையிலேருந்து நாற்பது, எனக்கு அறுபத்தஞ்சி வருஷம் ஆகி போச்சு.
ஆ
நாற்பது வருஷமாக கீரை வியாபாரம்.
ஆ
கீரை தக்காளி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த தக்காளி எல்லாம் எங்களால் பொறிக்க சிரமம் இல்லை.
ம்
அதனால கீரை விட்டுக்கிறேன். கீரை வந்து எப்படின்னா சந்தைக்கிழமை விட்டுக்கிறேன், எச்செல்லாம் விட முடியாது.
சரி, துடியலூர் போய் எத்தனை வருஷமாச்சுங்க?
அது ஒரு பாஞ்சு வருஷம் இருக்குங்க.
பாஞ்சு வருஷம் இருக்குமா?
பாஞ்சு வருஷம் இருக்குது.
ஆ
முருங்கைக்கீரை எப்படித்தான் கொழுந்தா கேட்குறாங்க, சில முத்துன்னு தான் கேட்குறாங்க.
ம் ம்
கொழுந்த முறிச்சுன்னா பொழுதோடு பூரா உழுகுது.
ம்
அதனால பதினொன்றரை மணிக்கு முறிச்சு ரெண்டு மணிக்கு தான் நான் வண்டி ஏற்றுவேன்.
சரிப்பா. சரி சரி சரி, நீங்கள் வேலைக்கு பாருங்கள், டைம் ஆயிரு. சரிங்க, இங்கே பாருங்கள் கீரைகள் எல்லாமே. எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா திரும்பி அரைக்கீரை அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பமாக சேர்ந்து வேலை செஞ்சால் தான் கீரைகள் வந்துட்டு அடுத்தடுத்த கட்டமாக கொண்டு போக முடியும். அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை எப்படின்னு பாருங்க. எல்லாரும் ஒடியாங்க, துடியலூர் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட நினைக்காதீங்க. எங்களுடைய பொருள் விற்பனை செய்கிறது எங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் அப்படிங்கிறங்காட்டிக்கு வந்துட்டு அதை வந்துட்டு கூவி விற்பனை செய்யக்கூடாதுங்கிறது எதுவுமே கிடையாது. நான் பொருள் நல்லா இருந்ததுன்னா நாங்கள் எப்படி வேணால் சந்தையில் நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா கீரைகள் விற்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கூவி வந்து விற்பனை செய்வோம். கட்டு பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுப்போம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கீரைகள் வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க எல்லாமே அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவும் கீரைக்கு வருவாங்க. அக்கா, முன்னாடி கடை எங்கே இருக்குது?
ஏதோ கிழவர சைடில் இருக்குது சாமி.
எந்த நேரம்? நடு சந்தைக்குள்ளையா?
ஆ.
நடு சந்தைக்குள்ளே பாருங்க, எங்கள் அக்காவும் கீரை விற்றுட்டு இருப்பாங்க. எங்கள் அக்கா கிட்டேயும் போய் கீரை வாங்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான கீரைகள் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க ஒரு ஒரு ரவுண்ட் பாட்டு விட்டுருக்குறோம், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எங்க இன்னொரு அக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் கீரை வியாபாரம் தான், துடியலூருக்கு வருவாங்க. அந்த அக்கா வந்துட்டு அந்த சைடு கீரை பிடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பாருங்க, பாலா கீரை எல்லா கீரையுமே வந்துட்டு சூப்பராக இருக்குதான்னு சொல்லிட்டு. திங்கக்கிழமை சந்தை அதையெல்லாம் சொல்லித்தேன்.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு சந்தை.
திங்கக்கிழமை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி? ஆ
திங்கக்கிழமை எனக்கு முக்கியமான சந்தை துடியலூர்.
துடியலூர். ஆ
அதுதான் எங்களுக்கு ஏதாவது விவசாயத்துக்கு ஒத்துழைக்கிற சந்தை.
ஒத்துழைக்கு. ஏன் துடியலூர் போகிறோம்? அங்கே தான் கொஞ்சம் விலை.
அங்கே தான் விலை சாமி கீரை அதிகமாக விற்கி, இதெல்லாம் சின்ன சந்தை அளவாக விற்கி.
ஆ ஆ
அதனால அங்கே வந்து விற்கிறது தான் எங்களுக்கு விவசாயத்துக்கு முட்டு வலி விதை பொருளெல்லாம் வாங்குறதுக்கு பொருள் வாங்குறதுக்கு எங்களுக்கு அங்கே தான் கட்டுப்படி ஆகுது.
ஒரு நல்லா கொண்டு போகணும்
ஆ
அதனால மக்கள் எல்லாம் வந்து சந்தோஷமாக நிறைய கீரை எடுத்து எங்களுக்கு காசு கொஞ்சம் வரும்படி அதிகப்படுத்தி கொடுங்க.
ஆ <laughs> சரி தே, பாய் தே.
சரிங்க, பாய்ங்க, நன்றி.
சரிப்பா, இப்போ கீரை வந்துட்டு இப்போ நான் ஓரளவுக்கு அறுத்தாச்சுங்களா?
ஒரு அளவுக்கு அறுத்துட்டுமா புண்ணூறு இது ஒரு எழுபத்தஞ்சு கட்டு அரைக்கரை.
எழுபத்தஞ்சு கட்டு. சரி, இப்போ ரொம்ப வளர்ந்துருது இல்லைப்பா. இப்போ இது அடுத்த வாரத்து வரைக்கும் இது அப்படியே விட்டுருவீங்களா, என்ன பண்ணுவீங்க?
அடுத்த வாரம் வரைக்கும் தாங்காதப்பா, அடுத்த வாரம் வரைக்கும் தாங்காது.
ஆ தாங்காது. ஆ
ஒரு ஒரு வாரம் முடிஞ்சதுன்னா சுத்தமாக கட் பண்ணி கொடுத்துடணும்.
ஆ
அடுத்த வாரத்துக்கு விட்டால் பூரா புழு வரைக்கிறு பாரு, ஒன்றும் கிடையாது.
ம்
அப்படியே பல பலன் இருக்குது.
ம் ம் ம்
இந்த வாரமாக இருந்தால் இருக்க முடியும், அடுத்த வாரம் இளங்கீரை வந்தால் தான் இருக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க முடியும். விட்டா ரெண்டு முளை வளர்ச்சி வந்துடும்.
ம் ஆட்டோ ஓட்டுறதால நீங்களே ஓட்டிக்கிறீங்களா?
ம் ஆட்டாவை எங்களுக்கு தான் சொந்த ஆட்டாவு, நாங்களே ஓட்டிக்குவோம், நாங்களே வண்டிக்குவோம், நாங்களே வந்துடுவோம்.
ஆ சரிப்பா.
நான் கூலிக்கெல்லாம் ஆட்டோ கூப்பிடல.
ம் ஓ, வாடகை கட்டுப்படி ஆகாது
அந்த வாடகைக்கு கூட கட்டுப்படி ஆகாதுப்பா. வாடகைக்கு ஆயிரத்தி எழுநூறுவா கேட்குறாங்க இங்கிருந்து.
இங்கிருந்து. ஆ
நான் கொண்டு போய் ஒரு ஆள் கொண்டு போய் ஆயிரத்தி எழுநூறுவா கட்ட முடியாது.
ம்
அதனால என்னுடைய வண்டி வாங்கி நாங்கள் சொந்த வண்டியிலேயே நாங்கள் கொண்டு கொடுக்கறதுனால எங்களுக்கு அப்படியே ஓட்டிக்கிறோம்.
ம் ம் சரிப்பா.
ஒன்றும் பெருசெல்லாம் எங்களுக்கு பொழப்பு இல்லை, அளவான முழப்பு, பாடுபட்டால் சாப்பாடு.
ம் இப்போ எல்லாத்துக்கும் அப்படித்தான்ப்பா.
அதுவோ எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அப்புறம் வேலைக்கு போனால் தான் மற்றவங்களுக்கெல்லாம் சோறு. அதே மாதிரி தான் பாடுபட்டோம்னா ஏதோ கீரைக்கு மேலே குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு இருந்ததுன்னா போதும், அப்படியே ஓட்டிட்டு போக வேண்டியதுதான்.
குடும்பம் ஓட்டுற அளவுக்கு தான் நாங்கள் அப்படி ஒரு ஒரு பெரிய பணக்காரெல்லாம் கிடையாது. விவசாயி தான், இதுனா பாடுபடுறவங்க தான். காலையில் எழுந்துச்சு எங்களுக்கு இதுதான் வேலையே.
ஆ
பெருசாக போயிட்டு ரெண்டு பேருமா அறுத்த மாதிரி எங்களுக்கு காசு இல்லாட்டி இல்லைப்பா.
ம் கரெக்டு தான்.
நான்
எல்லாருமே வந்துட்டு பாடுபட்டாதாங்க காசு. வேலைக்கு போகிறவங்களும் அவங்களும் போய் பொழுதா வரைக்கும் வேலை செய்யணும், விவசாயிகளும் வேலை செய்யணும். வேலை செய்யாமல் வந்துட்டு இருக்க முடியாது. காலையில் எழுந்திரிச்சா ஒரு ஈயரும்பு கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அதனால வேலைக்கெல்லாம் சங்கடமாக படக்கூடாது.
பாரு
சரிங்க, இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க, கீரை எல்லாமே நல்லா இருந்தது.
இருபது ரூபாய்ங்க. பாரு சாமி, இந்த கீரை இருபது ரூபாய்க்கு கொடுக்கணும்னா இருபது ரூபாய்க்கு அரை கிலோ வரும்.
ஆ
நீ எடையை போட்டுக்கலாம், நிச்சயம் அதில் சந்தேகமே இல்லை.
இருபது ரூபாய்க்கு அரை கிலோ வருமா?
எடையை வரும், மிஷின் போடுற அரை கிலோ கெட்டியாக வரணும்.
ம் சரிங்க
கீரை பக்காவாக இருக்குது. ஒரு நம்ம அழுக்கா கிழுக்கு எதுவும் வர மாட்டேது. தண்ணியில் கழுவி நீட்டாக கூட வைப்பேன் நான்.
சரிங்க சரிங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, எங்களுடைய கீரை தோட்டம் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய். அக்கா பாய்.
பாய்.
அத்தை ஒரு பாய் சொல்லிடுவாக்கல, கீரையை கொடுத்துட்டு போட்டு எல்லாரும் துடியலூரில் மீட் பண்ணலான்னு சொல்லிடு.
பாய்ங்க. கீரை கேட்டதுக்கு நன்றி, பாய்.